குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துளாராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் துளாராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், 7ஆம் இடத்துல சுக்கிரன், 8ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, 9ஆம் இடத்துல குரு பகவான் பாக்கிய குரு, 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலமாக இருக்கிற நீச்சமாக இருந்தாலும், 11ஆம் இடத்துல கேது. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஜூன் மாதம் 6ஆம் தேதி 2 கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்குது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய 2ஆம் அதிபதியாக 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலை. அதே ஜூன் மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 9ஆம் இடத்துல புதன் ஆட்சி பலம், தன்னுடைய வீடான மிதுன ராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகிறாரு. 6ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் புதன் 9ஆம் இடத்துல, அதன் பின்பு 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. 9 கூடிய 10ல் இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம், அதுவும் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கு. ஜூன் மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய லாபாதிபதியான சனி பகவான் 11ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் பாக்கியத்தில் நல்ல விஷயம், அதுவும் ஃபேவர் தான். அடுத்ததாக சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மாச கடைசியில் 29ஆம் தேதி. இப்போ சுக்கிரனும் 7ஆம் இடத்துல தான் இருக்கிறார். சுக்கிரனுடைய பார்வை, ஒளி கிரகம் சுக்கிரனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. அதே போல குருவினுடைய பார்வையும் கிடைக்குது. 2 சுபகிரகங்களுடைய பார்வை கிடைக்குது. இங்கே ரொம்ப ரொம்ப நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லிடுவேன் துலாத்துக்கு. எல்லா கிரகங்களுமே ஃபேவராக இருக்கு. ஈவன் சனி ராகு கேதுக்கள் கூட ஃபேவராக இருக்கு. ஸோ குரு 3 6க்கு அதிபதி 9ல் இருக்கிறது நல்லதானா, குரு சுபகிரகம் கோச்சாரத்தில் ஒரு 9ல் வர்றது அப்படிங்கிறது வந்து தெய்வம் நம்மளுக்காக ஒதுக்கப்பட்ட காலம் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும்.
ஸோ துலாத்துக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம், என்னென்ன மாற்றங்கள் இதனால் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். அதற்கு முன்பு பார்த்துட்டு இருக்கிற SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. நம்ம இலவசமாக ஜோதிட அடிப்படை வகுப்பு எடுக்கலான்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. கடந்த ஒரு 7-8 வருடங்களாக ஆன்லைன் வகுப்புகள், ஜோதிட வகுப்புகள் நிறைய எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வகுப்புகளெல்லாம் எடுத்தாச்சு. இருந்தாலும் அடிப்படையில் ஒரு இலவச வகுப்பு எதுவும் இது வரைக்கும் பண்ணலை. அதனால் ஒரு அடிப்படை இலவச வகுப்பு ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு. வரக்கூடிய ஜூன் மாதம் 3ஆம் தேதி இலவச அடிப்படை வகுப்பு துவங்க உள்ளது. இதற்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன், ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கணும். நான் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கணும். ஸோ அந்த ஆர்வத்தோடு நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்குவாங்க. 10 நாள் வகுப்பு தொடர்ந்து நடக்க போகுது. ஜோதிடத்தில் எதுவுமே தெரிலனாலும் பரவாயில்ல, இந்த வகுப்பு முடியும் போது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து எனக்கு இன்ன தசாபுத்தி நடக்குது, இந்த தசாபுத்தி நடந்தால் எனக்கு என்ன பலன், இதனால் வரைக்கும் இது நடக்கும், இதுக்கப்புறம் இந்த புத்தி வரப்போகுது, இந்த புத்தியில் இந்த மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு உண்டான விஷயங்களை கற்றுக் கொடுத்துருவோம் இந்த வகுப்பில். ஸோ ரொம்ப அற்புதமான வகுப்பு. உங்களுடைய ஆர்வம் இருந்தால் போதும், அந்த ஆர்வத்துக்கு இந்த வகுப்பு உங்களுக்கு விருந்தே போடும் உறுதியாக. ஸோ இப்போது துளாராசிக்கு உண்டான பலாபலன்களை பார்க்கலாம். துளாராசி பலவிதமான சிக்கல்கள், நெருக்கடிகள் எல்லாமே இருந்தது. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார், 8ஆம் இடத்துல குரு இருந்தது. பாருங்க, இந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் கம்ப்ளீட் ஆச்சு. சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி மார்ச் எண்டில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே நடந்தாச்சு. இப்போ அதனுடைய பலாபலன்களை அனுபவிக்க போகிற ஒரு முதல் மாதமாக ஜூன் மாதம் இருக்கு. குருவினுடைய பார்வை, குரு 9ஆம் இடத்துல இருக்கிற அட்டம குருவெல்லாம் தாண்டி 9ஆம் இடத்துக்கு போயாச்சு. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் சரியாக போகுது. ரொம்ப நல்லபடியான பொருளாதாரத்தை இந்த காலகட்டம் அனுபவிக்க முடியும். சுப கிரகங்களுடைய பார்வை, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். குருவினுடைய பார்வை இருக்கு. 2 பொருளாதார கிரகங்கள் ராசியை பார்க்குது. பொருளாதாரம் சார்ந்த எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழலை சொல்லுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரமோ, சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரமோ, அல்லது பரணி, பூரம், பூராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் என்ன கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய பெரும் பணத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உண்டாகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறேன். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. நல்ல காலகட்டம் பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு.
மனசு அப்படிங்கிற சந்திரனை ரெண்டு பொருளாதார கிரகம் பார்க்குதுங்க. முதல்ல உங்களுக்கு என்ன தேவை, என்ன வேணும், என்ன செய்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற விஷயத்த ஆழ் மனதில் அப்படியே நிலைநிறுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மனசு தெளிவாயிடுச்சு. கறந்த பால் போல, தெளிந்த நீரோடை போல மனசு தெளிவாயிடுச்சு. இப்போது மனசு தெளிவாயிடுச்சுனாவே என்னங்க, தெய்வம் உங்களுக்குள்ளே வந்தாச்சுன்னு அர்த்தம். அழுக்கான மனசுக்குள்ளே தெய்வம் வந்து இருக்காது. தெளிந்த மனம், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் இல்லையா? அந்த தெல்ல தெளிந்த மனதை இந்த காலகட்டம் நீங்கள் உணர முடியும். ஸோ ரொம்ப ஃபேவரான ஒரு காலகட்டம். வேலை எப்படி இருக்குது? 6ஆம் இடத்துல சனி, ரொம்ப ரொம்ப பிளஸ்டான ஒரு காலகட்டம். நோய் எதிர்ப்பு, கடன், எதிரிகள், இது சம்மந்தமான விஷயங்கள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. ரொம்ப ரொம்ப சாதகமாக. வேலையில் நிறைய எதிர்ப்புகளை பார்த்தாச்சு கடந்த காலகட்டங்களில். இப்போ எதிரிகள் உங்களை கண்டு பயப்படுற மாதிரியான செயல்பாடுகள் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் என்ன செஞ்சாலும் எதுவுமே செய்யலைனாலும் உங்களை கண்டு எதிரிகள் பயப்பட போகிறாங்க. கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்து. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடலில் இருக்கக்கூடிய நோய் தொந்தரவுகள் படிப்படியாக குறையிறதுக்கு, ரொம்ப சீக்கிரம் உடனே நடந்துராது, ஆனால் படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது, படிப்படியாக. ஆனால் 5ஆம் இடத்துல ராகு பகவான், 5ஆம் இடத்துல ராகு இருந்து மனசுக்குள்ள நிறைய குழப்பங்களை கொடுக்குறார். தவறான நபரை காதலனாவோ காதலியாவோ சூஸ் பண்ணிட்டு வந்த காலகட்டம். குருவினுடைய பார்வை இருக்கிறது அப்படிங்கிறது 5ஆம் இடத்துல ராகு, அது கொஞ்சம் ஊக்கி வைக்கும். ஏன்னா அது சுபஸ்தானம் இல்லையா, 5 கூடிய ஒரு 6ல் மறைவு. அப்போ கொஞ்சம் ராகு 5ஆம் இடத்துல கொஞ்சம் ஆதிக்கம் தெளிச்சுவார், ஈவன் குரு பார்வை இருந்தாலுமே. அப்போது மனசு அப்படிங்கிறது எது சரியில்லையோ எது தவறோ அந்த விஷயத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கும். தவறான நபர்களை, தவறான பழக்க வழக்கத்தை கற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், தவறான நபரை சூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த காலகட்டம் கொடுக்குது. அப்போ துளாராசி ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா புதிய உறவுகளை தேடிக்கொள்வதிலையும், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலையும், புதிய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வதிலையும் ஜாக்கிரதையா இருங்க, போதும். புதியதற்கு அனுமதி தர வேண்டாம், புதிய ஆசைகளுக்கு உருவம் தர வேண்டாம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் காங்கிரீட்டாக மனசில் உட்கார வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த மாதம் மிகப்பெரிய ஜாக்பாட்டான மாதமாக இருக்கும் உங்களுக்கு. கணவன் மனைவியுடைய உறவு எப்படி இருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் திக்பலமாக இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்டே இருந்தது. நம்ம என்னமோ அவங்க கண்ட்ரோல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஈவன் நம்ம கடந்த மாதங்களில் நம்மளும் பலமாக தான் இருந்தோம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் நம்ம என்னமோ அவங்க கண்ட்ரோல் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தது. ஒரு சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது கடந்த காலகட்டங்களில். இப்போ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேடி போகிறீங்க, அவங்க உங்களை தேடி வர்றாங்க.
உங்களை தேடியில் உங்களுடைய குடும்பத்தை தேடி. குடும்பம் முக்கியம், குடும்பம் பிரியக்கூடாது, குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தில் எந்த விதமான சிக்கல்களும் வராமல் இருக்கணும், வருமானத்தை சேமிக்கணும், செலவுகள் அதிகமாக பண்ணக்கூடாது, குறைக்கணும், லாபம் இல்லைனாலும் பரவாயில்ல, சேமிப்பு கண்டிப்பாக முக்கியம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கை துணை வந்துடும். இப்போ உங்களுக்காக இல்லைனாலும் உங்களுடைய குடும்பத்திற்காக சில முக்கியமான முடிவுகளை உங்களுடைய துணை எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ என்ன செய்கிறாங்களோ அதை அக்செப்ட் பண்ணி போயிடுவீங்க. சுக்கிரனுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால உங்களுடைய முகம், செயல் எல்லாமே அழகாகும். புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸஸ் வாங்குவீங்க, ஒரு லேப்டாப்பு, ஒரு மொபைலு, உங்களை ஆடம்பரப்படுத்திக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ அதெல்லாம் செய்வீங்க. வாகனம் வாங்குறது. சில நபர்கள் வந்து இன்ப சுற்றுலா, அது வந்து கோயில் குளங்களுக்கு போகிறதில்ல, ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு, மசனக்குடி, ஊருக்கு, இந்த மாதிரி இன்ப சுற்றுலா. கொஞ்சம் காசு பணம் இருந்ததுன்னா வெளிநாடு போடுறது, சுவிட்சர்லாந்து போகலாம், மணாலி போகலாம், இந்த மாதிரி ஹிமாச்சல் பிரதேஷ் போகலாம், இந்த மாதிரி வெளிநாடு வெளிமாநிலம் போகிறது. ஸோ இந்த மாதிரி மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதும் உலகில் இருக்கக்கூடிய அழகான விஷயங்களை ரசிக்கிறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கு உண்டான கால சூழ்நிலை துளாராசிக்கு வந்தாச்சு. சுயதொழில் செய்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டால், சுயதொழிலில் இந்த காலகட்டம் கொஞ்சம் அலைச்சல் உண்டு 6ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் பார்ட்னர்ஸ் கூட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை தான் உங்கள் பார்ட்னர் பிளான் பண்ணி வச்சுருப்பார். ஸோ அப்போ பார்ட்னருக்கும் உங்களுக்கு உண்டான அந்த கருத்து வேற்றுமைகள் சரியாகும். ரெண்டு பேரும் ஒரே வேவ்லென்த்தில் இருப்பீங்க. ஸோ அது நல்லபடியாக இருக்குது. குருவினுடைய பார்வை, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆறுக்குடைய ஒரு ராசியை பார்க்குறாரு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளியூர் வெளிமாநிலம் போகணும் பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கலாம். தாராளமாக அதை சக்ஸஸ் கொடுக்கும். தந்தைக்கு மகனுக்கும் உண்டான உறவு நிலையில இருந்து வந்த கசப்புகள் நீங்கும். இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்குள்ள வெளிப்பார்வையில் மற்றவங்க பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் சண்டை கட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒரு குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர் உங்களை சரியாக வழிநடத்தி கொண்டு போவார். ஸோ அந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் இருக்குது. நெகட்டிவ் அப்படின்னு பார்த்துட்டா மனசு புதியதான விஷயங்களை உள்ள அனுமதிக்காமல் இருந்தால் போதுமானது. மனசும் தெளிவாக தான் இருக்குன்னு நம்புறேன் நான். ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது. இந்த மாதம் அனுபவிக்க பிறந்த ஒரு மாதம் துளாராசிக்கு. ஸோ இது வந்து கோச்சார பலன். துளாராசியாக இருக்கலாம், நீங்கள் துலா லக்னமாக இருக்கலாம், நான் சொல்கிறது உங்களுக்கு நடக்கும். ஸோ இது உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் சொல்லியிருக்கேன். அதை எப்படி சரி செய்கிறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போயிட்டு மகாலட்சுமிக்கு கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க, 2 நெய் தீபம் போடுங்க. எப்போ பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு நான் சொன்னதை விட நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்கு. நிறைய நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்கு.
எல்லா விதமான வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.